கானான் தேசத்தை சுதந்திரிக்க போறதுக்கு பன்னெண்டு பேர் அனுப்புனார் மோசே வேவு பாக்குறதுக்காக. ரெண்டு பேர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, மற்ற பத்து பேர் ஒரு விதமான ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ரெண்டு பேர் என்ன சொன்னாங்க? கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின பூமி, கர்த்தர் நமக்கென்று கொடுத்த பூமி, நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் வாக்கு பண்ணின பூமி, அதை சுதந்திரிக்கிறதுக்காகத்தான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி செங்கடலை பிளந்து ஜாதிகளை அழித்து இங்க கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமா கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர் நமக்கு கொடுப்பார்னு சொல்லி ஜோசுவாவும் காலேபும் சொன்னாங்க. ஆனா மத்த பத்து பேர் என்ன சொன்னாங்க? நாம கண்டிப்பா அதை சுதந்திரிக்க முடியாது, அவர்கள் எல்லாரும் ராட்சதர்கள், நாமளோ அவர்களுடைய பார்வைக்கு வெட்டுக்கிளி. ஏதோ பேசுற கூட்டத்துக்கு போறீங்க? ஜோசுவாவும் காலேபும் தேவனுடைய வாக்கு தத்தத்தை பேசினார்கள், சூழ்நிலையை பார்க்கல. தேவனுடைய வார்த்தையை பேசி அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை வெற்றி நடை போட்டு சுதந்திரித்தவர்கள் ரெண்டே ரெண்டு பேர், ஜோசுவாவும் காலேபும். நாங்கள் அங்க போனா இறை சொன்னவர்கள் வனாந்தரத்திலே செத்த பிரேதங்களாய் விழுந்தார்கள். எதை பேசுற கூட்டத்தில் இருக்கிறீங்க? தேவனுடைய விசுவாச வார்த்தைகளை பேசுகிற கூட்டத்தில் இருக்கிறீங்களா? இல்ல காலத்துக்கு அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழக்கிற கூட்டத்தில் இருக்க போறீங்களா? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்று. தன்னுடைய முழு இருதயத்தையும் கொடுத்த தாவீதா, இருதயத்தையே கொடுக்காத சவுலா? எந்த கூட்டத்தில் இருக்க போறீங்க? தாவீதுடைய கூட்டத்தில் இருக்கணும். அல்லேலூயா. ஈசாயின் குமாரனாகி தாவீதையின் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டு தாவீது குறித்து கர்த்தர் சொல்ற ஸ்டேட்மெண்ட். ஆனா சவுலை குறித்து என்ன சொன்னாரா? ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை, நான் புறக்கணித்து தள்ளின சவுல் முழு இருதயத்தையும் தேவன் பக்கமாய் கொடுத்து, முழு மனதையும் தேவன் பக்கமாய் கொடுத்து தேவனை ஆராதிக்கிற தாவீதின் வம்சத்தாராய் நீங்கள் இருக்க வேண்டும். சந்தர்ப்பத்துக்கு கர்த்தரை தேடுகிற சவுலின் கூட்டத்தாராக இருக்கக்கூடாது. சவுலின் கூட்டத்தார் சந்தர்ப்பவாதிகள், சுகத்துக்காக வர்ற கூட்டம், ஆசீர்வாதத்துக்காக வர்ற கூட்டம், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடாது. கர்த்தரே தெய்வம், கர்த்தரே ஆசீர்வாதம், கர்த்தர் தான் நமக்கு எல்லாமே அப்படிங்கிற தாவீதுடைய கூட்டத்தில் இருக்கணும். சுகத்துக்காக ஆசீர்வாதத்துக்காக பிசாசு போகணுங்கிறதுக்காக வந்த கூட்டமெல்லாம் இங்க இன்னைக்கு இல்லை. இருக்காங்களா? தேவனுடைய உபதேசத்தை கேட்பதற்கும் தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியம் அடைவதற்கும் ஒரு கூட்டம் வந்துச்சு. இயேசுவை பின்பற்றி இயேசுநாதர்கிட்ட போனா நல்லா சாப்பிடலாம். ஏன்னா அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் எடுத்து என்ன பண்ணுவாரு? ஐயாயிரம் பேர்த்த போதிச்சிருவார். அதனால அவர்கிட்ட போனா சாப்பாடு கிடைக்கும். சாப்பாட்டுக்காக வர்ற கூட்டம். நீங்கள் அப்பம் சாப்பிட்டு திருப்தி ஆனதினால் என்னை தேடுகிறீர்கள் இல்ல அல்லாமல் என்ன நீங்க தேடல, அப்பத்தை தான் தேடுறீங்கன்னு சொன்னார் இயேசு. அல்லேலூயா. யாரை தேடுற கூட்டத்தில் இருக்கிறீங்க? முழு இருதயத்தையும் தேவன் பக்கமாய் சாய்த்த தாவீதின் வம்சத்தாரா?
இருதயமே இல்லாத சவுலின் வம்சத்தாரா? கர்த்தரை வைராகியமாய் தேடின எலியா எங்க போனாலும் வைராகியமாய் போன எலிசாவா? உலகத்தின் ஆசைகளுக்கு, உலக இச்சைகளுக்கு தன்னை விட்டு போட்ட கேயாசியா? ரெண்டு பேரும் தான். எலிசா விடாமல் எலியாவை பற்றி கொண்டான். அவனுடைய ஏக்கம் என்ன? அவனுடைய வாஞ்சை என்ன? எலியாவின் இடத்தில் இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வர வேண்டும். அதற்கு நான் எந்த கிரயம் வேணாலும் கொடுக்க தயாரா இருக்கிறேன். தூக்கத்தை கொடுக்க தயாரா இருக்கிறேன். என் வேலையை கொடுக்க தயாரா இருக்கிறேன். என் குடும்பத்தை இழக்க தயாரா இருக்கிறேன். எலிசா எல்லாத்தையும் இழந்துதான் வந்தான். தன் குடும்பத்தை விட்டுட்டு வந்தான். எலிசா ஒரு சாதாரணமானவர் கிடையாது. அவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவங்களுடைய வயல்வெளியில பன்னிரண்டு ஏர் பூட்டி உழுதுட்டு இருந்தானா. பெரிய ஜமீன் அவரு. ஆனா அவனுடைய ஏக்கம் என்ன தெரியுமா? எலியாவின் தன் கிரியை செய்கிற அந்த ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வர வேண்டும். எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்க எலியாவை. எல்லா இடத்துலயும் இருந்தாங்க. ஏன்னா தீர்க்கதரிசிகளுக்கு தகப்பன் எலியா. எரிகோவில் இருந்தாங்க தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. பெத்தேல் இருந்தாங்க, எரிகோல் இருந்தாங்க, கில்கால்ல இருந்தாங்க. எல்லாரும் தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் தான். எல்லாத்துக்கும் ஒண்ணு தெரியும், இன்னைக்கு எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாரு. எலிசாவுக்கும் தெரியும். எல்லாரும் சொல்றாங்க எலிசாவை பார்த்து, எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போறாரு, என்ன பண்ண போற? அது எனக்கு தெரியும், நீ வாய் கூப்பிடுற. ஒரு கூட்டம் பெத்தேல் சொல்லிட்டு பெத்தேல் நின்றுச்சு. எலியாவை பின்தொடரல. எலியா எடுத்துக்கொள்ளப்பட நமக்கு தெரியும், அந்த வெளிப்பாடு நமக்கு தெரியுது. ஆனா அதை ஃபாலோ பண்ணல. எலிசா தொடர்ந்து பின்பற்றி போனார். எலியா ஒவ்வொரு முறையும் எலிசாவை கழட்டி விட போறார். நீங்க கொஞ்சம் இரு, என்னை பெத்தேல் வரைக்கும் கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ளப்பட போறீங்க. ஒரு செகண்ட் என் கண்ணு மூடாது. எதுக்குமே போகல எலிசா. எலியா பின்னாடியே போனான். ஏன்னா அவனுக்கு தேவை எலியாவிடம் இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு கண்டிப்பா வேணும். இப்ப எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாருன்னா இந்த முழு இஸ்ரவேலையும் காப்பாற்றக்கூடியது யார்? வழி நடத்தக்கூடியது யார்? அந்த தேசத்தின் மேல எலிசாவுக்கு ஒரு பாரம் இருந்துச்சு. அந்த தேசத்தின் மேல ஒரு அக்கறை இருந்துச்சு. அதனாலதான் எலியா கிட்ட இருக்கிற வரம் எனக்கு ரெட்டிப்பா வேணும். எலியா சொன்னாரு, அரிதானதை கேட்டாய். என்ன கேட்டாய்? அரிதானதை கேட்டாய். நான் எடுத்துக் கொள்ளப்படும் போது நீ என்னை பார்த்தால் அது உனக்கு கிடைக்கும். பக்கத்துல கைப்பட்டு சொல்லுங்க, நீ என்னை கண்டால் அது உனக்கு கிடைக்கும். இயேசு அதான் சொல்றேன், நீ என்னை கண்டால் அது உனக்கு கிடைக்கும்.
நாம் எல்லாரும் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தராலே அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாக்கப்படுது. என்ன சொல்ல வராரு பவுலு? எலிசா எப்படி எலியாவை பார்த்தானோ அதே மாதிரி நீங்க வேதம் என்கிற கண்ணாடியில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமைய பாருங்க. நீங்க பார்க்க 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 பரிசுத்த ஆவியானவர் நீங்க எப்படி பார்க்கறீங்களோ அப்படியே உங்களை மாத்திடுவார். நீ அதை கண்டா அது உங்களுக்கு கிடைக்கும். எலிசா எப்படி தேடினாரா? ஒரு ஈகரா தேடினார், கிரையம் கொடுத்து தேடினாரு. சும்மா இல்லைங்க. எலிசா எலியாவை பின்பற்றி போகும்போது கிரையம் கொடுத்து போனார். உங்களை நேரத்தை கிரையமா கொடுக்குறீங்களா? எலிசா கொடுத்தார். யார பின்பற்றுறீங்க? எலிசா எலியாவின் இடத்திலிருந்து இரட்டிப்பான வரத்தை பெற்றுக்கொள்ளும் வரை அவனை விடவே இல்லை. ஒவ்வொரு முறை எலியா என்ன பண்ணாரு? நீ எந்த அளவுக்கு அதை வாஞ்சிக்கிறையோ, என்ன சொல்ல வர்றாரு எலியா? எலியா என்ன சுயநலவாதி நினைக்கிறீங்களா? கிடையாது. நீ எந்த அளவுக்கு வாஞ்சிக்கிறையோ அந்த அளவுக்கு உனக்கு கிடைக்கும்டா. அதனாலதான் ஒவ்வொரு முறை என்ன பண்ணாரு அவரு? அவாய்ட் பண்ணி வந்துட்டே இருந்தார். எந்த அளவுக்கு நீ வைராக்கியம் பாராட்டுன்னு பார்க்கலாம். அது வேணும்னு சொல்லி எந்த அளவுக்கு நீ ஆசைப்படுறேன்னு நான் பார்க்கணும். எந்த அளவுக்கு வைராக்கியம் பாராட்டுன்னு நான் பார்க்கணும். அதுக்காகத்தான் ஒவ்வொரு முறையும் சொன்னாரு. பெத்தேல்ல சொன்னாரு, கில்கால்ல சொன்னாரு, எரிகோல சொன்னாரு, யோர்தான் பிளந்துட்டுன்னு சொன்னாரு. அக்கினி ரதம் வந்துச்சு. எலியாவை சுழல் காற்றிலே தேவன் எடுத்துக்கொண்டார். அவருடைய சால்வை கீழே வந்து எலிசா. அல்லேலூயா. எலியா யாருக்கு அடையாளம்? இயேசுவுக்கு அடையாளம். அந்த சால்வை பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளம். எலிசா நமக்கு அடையாளம். இப்ப எலிசாவை போல வாஞ்சையும் தாகம் உள்ள ஒரு கூட்டத்தின் கையில தான் கர்த்தர் தம்முடைய வல்லமையும் அபிஷேகத்தையும் கொடுத்து தேசங்களுக்குள் அனுப்புவார். சும்மா எல்லாத்துடைய கையிலையும் கொடுத்துட மாட்டார். வாஞ்சை இருக்குதா, தாகம் இருக்குதா, கர்த்தர் உன்னை நிரப்புவார். உன்னுடைய ஞானத்தை பார்த்து, அறிவை பார்த்து, படிப்பை பார்த்து அவர் நிரப்புகிறவர் அல்ல. உன் இருதயத்தில் இருக்கிற தாகத்தையும் வாஞ்சையும் பார்த்து அவர் நிரப்புகிற தேவனா இருக்கிறார். எலிசாவுக்கு அப்புறம் கேயாசி வந்தான். எலியா கிட்ட இருக்கிற வரம் ரெட்டிப்பா எலிசாவுக்கு வந்துச்சு. எலிசா கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த வரமும் கேயாசி கிட்ட வரணும். ஆனா கேயாசி என்ன செஞ்சான் தெரியுமா? பண ஆசையில விழுந்துட்டான், இச்சையில விழுந்துட்டான். வாழ்நாள் முழுவதும் குஷ்டரோகியா வாழ்ந்து. இவன் யாரு? எலிசாவை பின்பற்றி வந்தவன். எலிசா மாதிரி பின்பற்று.
இல்லையா? சூஸ் பண்ணுங்க, எலிசாவா கேயாசியா? தேவன் மேல் ஆசையும் வாஞ்சையும் கொண்ட எலிசாவா, உலகத்தின் மீது ஆசையும் வாஞ்சையும் கொண்ட கேயாசியா? எலிசா தேவன் மீது வாஞ்சை கொண்டதினால் அவன் இரட்டிப்பான வரங்களை பெற்று இஸ்ரவேலுக்கு பிரதம குதிரை வீரனமா மாறினான், பெரிய தீர்க்கதரிசியா மாறினான். உலகத்தின் ஆசைகளையும் இச்சைகளையும் பெருசு நினைச்சு போனவன் அவன் மாத்திரமல்ல, அவனுடைய சந்ததியை குஷ்டரோகத்தில் அழிந்தது. உலகத்தின் ஆசை இச்சை எல்லாமே நம்முடைய சந்ததியை அழிச்சு. ஆவியா, ஆவிக்குரிய இச்சையா, மாம்சத்துக்குரிய இச்சையா? எப்பவுமே நம்ம கண்ணு முன்னாடி ரெண்டு இருக்கும். சீயோன் மலையும் இருக்கும், சீனாய் மலையும் இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடி எலிசா ஒரு பக்கம் இருப்பாரு, கேயாசி ஒரு பக்கம் இருப்பாரு. நாம யாரை சூஸ் பண்றோம்? இடுக்கமான வாசல் இருக்கும், விசாலமான வாசல் இருக்கும். இயேசு சொன்னார், சொன்னார், கர்த்தரா பாகால்? பிலாத்து அரண்மனையில் நின்று முழு ஜனங்களையும் பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், உங்களுக்கு இயேசு வேண்டுமா, இல்லை பரபாஸ் வேண்டுமா? உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், யார் வேண்டும்? உங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் ஊற்றி கொடுத்து தன் சுய ரத்தத்தினால் வாங்கி கொண்ட அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை நேசிச்சிருக்கிறார். அவரு வேணுமா? எப்பொழுதும் கலகத்துக்கு அதிபதியாயிருந்த பரபாஸ் வேண்டும். சமாதானத்தின் தேவன் வேண்டுமா? கலகத்தின் தேவன்? இயேசுவா பரபாஸ்? எலியா கேட்ட மாதிரி கேட்கிறேன், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்க, பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்க. நீங்க மௌனமா இருக்கிறத பார்த்தா பிரதியுத்தரம் ஜனங்கள் சொல்லுது, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு, நீங்களாவது பிரதியுத்தரம் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. நாங்க செய்தி கேட்போம். அடுத்து, அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகள் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றி ஐம்பது பேர். இப்போதும் ரெண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும். ஒரு காளை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து துண்டாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். நான் மற்ற காளை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவருளும் தெய்வமே தெய்வம் என்றார். அதுக்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை. திருலிங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சாதான் என்ன பண்ணுவாங்க?
அவங்க கர்த்தரை பின்பற்று. அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றார். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்தார்கள், ஆடினார்கள், உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்கள். தங்கள் மேல் ரத்தம் வடியும் மட்டும் கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களை கீறிக்கொண்டார்கள். மத்தியான வேளை சென்றது. எலியா வந்தார். அல்லேலூயா. மத்தியான வேளை சென்ற பின்பு காலையிலிருந்து சாயந்தரம் மத்தியானம் வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்க? காளை மாட்டை பலி செலுத்தி பலிபீடம் கட்டி அது பலி வச்சு கூப்பிட்டே இருக்கிறாங்க. அக்னியினால உத்தரவுகளும் பாகாலே பாகால், வானத்தின் அதிபதியே பாகாலே பாகால் அப்படி சொல்லி ஒரு உத்தரவுங்க. இப்ப எலியா என்ன செஞ்சாரு பாருங்க. உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை, ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. அப்பொழுது எலியா, முப்பதாவது வசனம், அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என் கிட்டே வாருங்கள். என் கிட்டே. சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். பலிபீடம் என்பது உங்களுடைய ஜெப வாழ்க்கை. பலிபீடம் என்பது உங்களுடைய விசுவாச வாழ்க்கை. பலிபீடம் என்பது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. அதை நீங்க என்ன பண்ணணும்னா செப்பனிட வேண்டும். எதை செப்பனிடுவாங்க? பழுதாய் போனதுதான் செப்பனிடுவாங்க. அல்லேலூயா. எலியா செஞ்சாருங்க, செப்பனிட்டார். முழு இஸ்ரவேலர்களுடைய பலிபீடத்தையும் அவர் செப்பனிட்டார். முழு இஸ்ரவேலர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் இங்க ஒரு செப்பனிடப்படுது. அவர் ஒரு பேர் வைக்கிறார் பாருங்க, முப்பத்தோராம் வசனத்துல, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரருடைய இலக்கத்தின்படியே பனிரெண்டு கற்களை எடுத்தான். இவனுடைய பீரியடுல, எலியாவுடைய பீரியடுல இஸ்ரவேல் தேசம் ரெண்டா பிரிஞ்சிருந்தது. ஆனா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நீங்க பிரியெல்லாம் கூடாது, நாம எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி ஒருமனப்படுத்தினார். என்ன பண்ணாரு? ஒருமனப்படுத்தினார். வடக்கே இஸ்ரவேல் என்றும் தெற்கே யூதேயா என்றும் பிரிந்தது. வடக்கு இருக்கிற அந்த பத்து கோத்திரத்தை விடல, தெற்கே இருக்கிற அந்த ரெண்டு கோத்திரத்தையும் விடல, அந்த பனிரெண்டு கோத்திரத்தை ஒன்றாக்கி என்ன பண்ணாரா? பனிரெண்டு கற்களை பலிபீடமா எடுத்து கட்டினார். பிரிந்திருக்கிற அந்த ராஜ்யத்தை ஒன்றுபடுத்தினார். ஏன்னா தனக்கு தானே பிரிந்திருக்கிற எந்த வீடும் அது பாழாய் போகும். தனக்கு தானே பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் அது நிலை நிற்காது. அதனால என்ன பண்ணணும்னா, ஒரு மனம் இல்லைன்னு சொன்னா ஒரு மனப்படுத்திக்கிங்க முதல்ல, அதுக்கப்புறம் போய் ஜெபம் பண்ணுங்க. அதான் சொன்னாரு, உன் சகோதரன் இடத்துல உனக்கு ஒரு குறை உண்டானால் முதல்ல என்ன பண்ணு, ஒப்புரவாக, அதுக்கப்புறம் வந்து காணிக்கையை செலுத்தினார். நீ காணிக்கை எடுத்து வந்து போட வராதப்பா, நீ முதல்ல போய் ஒப்புரவாயிட்டு அதுக்கப்புறம் வந்து காணிக்கை போடு, அப்பனா தான் அதுல உனக்கு ஒரு பிரயோஜனம், அதுல ஆசீர்வாதம்னு சொன்னார். ஒப்புரவாகாம இருக்கக்கூடாது, ஒப்புரவாயிரணும். சமாதானம் இல்லாம இருக்கக்கூடாது, சமாதானம் ஆயிரணும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, அற்புதம் உங்க வாழ்க்கை நடக்கணும்னா, சுகம் உங்க வாழ்க்கையில வேணும்னா முதல்ல மத்தவங்களை மன்னிச்சு அவங்களோட கூட ஒப்புரவாகுங்க. அதைத்தான் இங்க என்ன பண்ணாரு எலியா சொன்னார். அல்லேலூயா. என்ன பண்ணுச்சா, தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு இஸ்ரவேல் என்னும் பெயரை வைத்தான். அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்தை கொண்டு ஒரு பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தை சுற்றும் தானியம் அளக்கிற ரெண்டு படி விதை விதைக்கிற இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி விறகுகளை அடக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான். மீதம் உள்ளதை அடுத்த வாரம் நாம தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாம் எழுந்து நிற்கிறோம். எலியா செஞ்ச காரியத்தை கவனிங்க. எலியா நம்ம முன்னாடி ஒரு சவாலை வைக்கிறாரு. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று. யார் உங்களுக்கு வேணும் தீர்மானிக்கிறீங்க? ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து யாத்திராகம புஸ்தகம் வரைக்கும் ரெண்டு குரூப் இருக்கிறதா சொன்னேன். அவங்களை வேறுபடுத்தி காண்பிச்சேன். அவங்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சேன். யாருடைய சுபாவத்தை பின்பற்ற போறோம்? ஒரு தீர்மானம் எடுங்க. உங்க பலிபீடத்தை கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தரா பாகாலா, ஆபேலா காயின், காமா, இஸ்மவேலா ஈசாக்கா, ஏசாவா யாக்கோபு, யோசேப்பா அல்லது அவனுடைய பத்து சகோதரர், மோசேவா கோராகின் புத்திரன், ஜோசுவா காலேபா அல்லது மற்ற பத்து கோத்திரம், எலிசாவா கேயாசியா, இயேசுவா பரபாசா, சாலேமின் ராஜாவா சோதோமின் ராஜா. யாரை போறீங்க? எலியா உங்ககிட்ட கேட்கிறார். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள். பின் பரிசுத்த பிதா வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தீர்மானம் உண்டாகும். எலிசாவை போல, யோசேப்பை போல, ஆபேலை போல, கர்த்தரை போல, அவர்கள் நல்ல இயேசுவை போல ஆண்டவரே அவர்கள் முதலிடம் உமக்கு கொடுப்பார்களா, உம்மை வாஞ்சையாய் தேடுவார்களா, உம்முடைய சன்னிதானத்திலே அவர்கள் வந்து வாஞ்சையோடும் தாகத்தோடும் காணப்படுவார்களா.
ஆமென். ஆமென். ஆமென்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுவார்களா, முதலிடம் உமக்கு கொடுப்பார்களா.
ஆமென்.
இன்றைக்கு இந்த தீர்மானங்களினாலே அவர்களுடைய பலிபீடங்கள் செப்பனிடப்படுவதாக. தகர்க்கப்பட்டிருக்கிற அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை செப்பனிடப்படட்டும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை.
ஆமென்.
நீங்க கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினுடைய முதல் படியே நீங்க செப்பனிடப்பட வேண்டும். செப்பனிடப்படும் போதுதான் அந்த ஆசீர்வாதங்கள் நிலைக்கும், தங்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதா.
ஆமென்.